கும்பம் ராசி கும்பம் லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் குரு மிதுனம் ராசியிலிருந்து கடகம் ராசிக்குள் நுழையக்கூடிய குருவின் அதிசார பெயர்ச்சியும் உச்சமும் காரணமாக இன்று முதல் அடுத்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய குபேர சக்தியால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகளில் மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை பற்றி சற்று சுருக்கமாக பார்ப்போம். குரு பார்க்கின் கோடி நன்மைகள் பணவரவுகள் முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் கோடி தோஷங்களும் விலகுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் உச்சநிலையில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தையும் பத்தாம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தையும் பனிரெண்டாம் இடமான செலவுஸ்தானத்தையும் பலமாக பார்த்து வலு உள்ளதாக மாற்றியமைக்கிறார். குருவின் பார்வை காரணமாக இந்த தருணத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற முன்கோபங்கள் குறையும். அவசரப்பட்டு உணர்ச்சிவசப்பட்டு நிதானமில்லாமல் வார்த்தைகளை அள்ளித்தெளிக்காமல் உங்களுடைய வார்த்தைகளை மிகச் சிறப்பாக கையாளுவதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் குருவின் அமைப்பு காரணமாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. இந்த தருணத்தில் புதிய முதலீடுகளை அதிகரித்து பணவரவுகளை லாபத்தின் மூலமாக நிறைந்து பெற முடியும். மிகப்பெரிய அளவிலான அசுர வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. எல்லாவற்றிலும் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்படக்கூடிய ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோகங்களும் அதீதமாக குருவால் உங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பலமான முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுப்பார். பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பலமாக உச்சம் பெற்ற குரு பார்ப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அதீதமாக கிடைக்கிறது. செலவு ஸ்தானத்தை குரு பார்ப்பதால் வீண் பணவிரயங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வந்து சுபவிரயங்களும் முதலீடுகளும் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. கல்யாணம் காதுகுத்து உள்ளிட்ட பலவிதங்களான சுபநிகழ்வுகள் தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் மிகச் சிறப்பாக கைகூடி வரும். உங்களுக்கு உலகளாவிய சிந்தனைகள் அதிகரிக்கும். பலவிதங்களான பணிகளை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் தன்னம்பிக்கையுடனும் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். மறைமுகமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சூழ்ச்சிகள் தொல்லைகள் தொந்தரவுகள் மறையும். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு கண்டிப்பாகவே பணமழை பொழியக்கூடிய குபேரயோகம் கிடைக்கிறது. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு லாபாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான பகைகிரகங்களே இல்லாத தோஷமில்லாத கிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் அதிசாரமாக உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணங்களில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதில் பலவிதங்களான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் யோகபலன்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த குரு அதிசார உச்சப்பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் எந்த பணியை கையில் எடுத்தாலும் அவற்றில் கண்டிப்பாகவே காரிய வெற்றிகள் அபரிவிதமாக கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கிறது.
கடன், நோய், எதிரி போன்றவற்றை காரகத்துவங்களாக கொண்ட உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் குரு உச்சம் பெறுவதால் உங்களுக்கு ஏதேனும் பழைய கடன்கள் இருந்தால் அவ்வாறான கடன் தொல்லைகளும் தொந்தரவுகளும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தீராத நோய்கள், உடல் உபாதைகள் அனைத்தும் தீர்ந்து உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறி உங்களுக்கு அனுகூல பலன்களையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுப்பார்கள். இந்த குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாத மிக முக்கியமான மூன்று விஷயங்களான பகை, நோய், கடன் என அனைத்தும் உங்களை விட்டு காணாமல் போகும். இது மிக பெரிய அளவிலான அற்புதமான சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டகரமான அமைப்பாக அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், அலைச்சல்கள், மன உளைச்சல்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் இனிதாக நிறைய கிடைக்கும். பலவிதங்களான கஷ்டநஷ்டங்கள் நீங்குவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பிரம்மாண்டமான உயர்வு நிலை என்பது உங்களை தேடி வரும். பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு. ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய குருவின் உச்சநிலை காரணமாக விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் எல்லாவிதமான பணிகளையும் கையாளுவதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோகங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த guru athisaara utcha peyarchi காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்திலும் நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் அற்புதமாக நிகழுள்ளது. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்திற்கும் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு லாபாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருக்கின்றார். இப்படிப்பட்ட குரு உச்சம் பெறுவது என்பது அபரிவிதமான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கிறது. உங்களுடைய கும்பம் ராசிக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சனிக்கு நட்புகிரகமாக சமகிரகமாக குரு இருக்கிறார். எனவே உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராகவும் நண்பராகவும் சகாயமானவராகவும் குரு திகழ்கிறார். உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திற்கும் தனஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உச்சம் பெற்ற நிலையில் அதிசாரமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட மிக பெரிய அளவிலான குபேரயோகம் கிடைத்து குபேரசக்தியால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அடுத்து வரக்கூடிய ஒரு மண்டல காலகட்டத்திற்கு, அதாவது நாற்பத்தெட்டு நாட்களுக்கு உங்களுக்கு நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் சிறப்பு வாய்ந்த யோகங்களும் நிச்சயமாகவே நிறைய இனிதாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டு தன்னுடைய பயண காலகட்டத்தை முடிக்காமல் அதிசாரமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் நுழைந்து உச்சம் பெற்ற நிலையில் பயணிப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. எனவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குபேரயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதீதமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை.
குரு சாதகமாக இருந்து கொண்டிருக்கின்ற தருணங்களில் குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நேர்கதியில் வந்து சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் பலமாக அதீதமாக உண்டு. நவக்கிரகங்களில் எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகத்தின் நகர்வும் பெயர்ச்சியும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுவதை விட குருவின் சிறிதளவான நகர்வு கூட மிகவும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் கவனமாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏனெனில் நவக்கிரகங்களிலேயே குரு மட்டும்தான் வானியல் அரசன், நவக்கிரகங்களின் தலைவன், தனக்காரகன் என பல சிறப்பான விதங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறார். குரு கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அதீதமான யோகபலன்களையும் நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுப்பார். நேர்வழியில் செல்வ செழிப்புகள் என்பது உங்களை தானாக தேடி வரும். உங்களுடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறி மிகச் சிறப்பாக அமையும். குரு கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நீச்சம் பெறுவதை விட உச்சம் பெறுவது என்பது அபரிவிதமான யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. நன்மைகளையும் தீமைகளையும் கலந்த அமைப்பாக உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு பத்து பனிரெண்டு ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது குரு ஏற்படுத்துவார். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருவை பொறுத்தமட்டில் ஒன்பது கிரகங்களிலேயே முழு சுபகிரகமாகவும் பகைகிரகங்களே இல்லாத கிரகமாகவும் திகழ்கிறார். இப்படிப்பட்ட குரு இந்த guru athisaara utcha peyarchi காலகட்டத்தில் அபரிவிதமான பலம் பெற்று உச்சநிலைக்கு செல்வதால் உறுதியாகவே உங்களுக்கு குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய பணமழை பொழியக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது. குரு உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்கள் என்பது பன்னிரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு அதிசாரமாக குரு உச்சம் பெறக்கூடிய நிகழ்வால் திடீர் குபேரயோகம் கிடைத்து பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. தோஷமில்லாத கிரகமாக இருக்கக்கூடிய குரு நவக்கிரகங்களிலேயே பகைகிரகங்களே இல்லாத கிரகமாகவும் முழு சுபகிரகமாகவும் திகழ்கிறார். குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும், கோடி நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வைகள் உங்களுடைய ராசிக்கு பல இடங்களில் பதியும்போது நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உறுதியாகவே உண்டு. நவக்கிரகங்களும் குருவை நட்புகிரகமாகதான் அல்லது சமகிரகமாகதான் பார்க்கின்றன என்பது குருவிற்கு கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக அமைகிறது. குரு உச்சம் பெற்ற நிலையில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பல இடங்களை பார்வையால் பலப்படுத்துகிறார். எனவே குரு சாதகமாக இருந்தாலும் சாதகமில்லாத சூழ்நிலைகளிலிருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் உச்சம் பெற்ற குருவின் பார்வை பல இடங்களை பலப்படுத்துவதால் நிச்சயமாகவே இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும்.
கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்கு ஏழு ஆகிய இடங்களில் குரு பயணிக்கும்போது நடுநிலையான பலன்களை அள்ளிக் கொடுப்பார். குரு மட்டும்தான் தன்னுடைய ஆதிக்கத்தையும் ஆளுமையும் குடும்பத்திலிருந்து வியாபாரம், தொழில், கலைத்துறை, கல்வி, அரசியல் துறை, விவசாயம், விளையாட்டு என எல்லாவற்றிலும் ஆதிக்கத்தை அபரிவிதமாக செலுத்தக்கூடிய அருமையான அற்புதமான கிரகமாக திகழ்கிறார். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசியிலோ ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலோ பயணித்துக் கொண்டிருப்பது என்பது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட மற்ற எல்லா கிரகங்களும் தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் சாதகமான அமைப்பில் பயணித்தால் மட்டுமே நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கும். குரு தோஷமில்லாத கிரகமாக இருப்பதால் ஜென்மராசி அஷ்டமஸ்தானம் போன்ற இடங்களில் பயணித்தாலும் கூட மிக பெரிய அளவிலான யோக பலன்களையும் நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிச்சயமாக அள்ளிக் கொடுப்பார். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். குரு உச்சம் பெறுவதால் இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் நிச்சயமாகவே மிகச் சிறப்பாக உங்களை தேடி வருவதற்கான நல்லபல நிகழ்வுகளும் சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் எல்லாவிதமான விஷயங்களிலும் இனிதாக நிறைய கிடைக்கிறது. குரு மிகவும் பலமாக அதீதமான மாறுதல்களை இந்த தருணத்தில் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். எனவே இன்று முதல் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தெட்டு நாட்களுக்கு ஒரு மண்டலத்திற்கு அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பலமாக அள்ளிக் கொடுக்கிறார். குரு என்றால் அறிவு, ஞானம், அபரிவிதமான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய நிலைகள் அனைத்தையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக குரு திகழ்கிறார். குரு அதிசாரமாக உச்சம் பெறுவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறிதளவான முயற்சி கூட பிரம்மாண்டமான அதிக அளவிலான நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்து குபேரயோகம் கிடைத்து பணமழை பொழியுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான லாபங்களை அள்ளிக் கொடுப்பதற்கான அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. குரு ஆட்சி பலம் பெறுவதை விட அற்புதமான சிறப்பு வாய்ந்த நன்மைகளை உச்சபலம் பெறும்போது அள்ளிக் கொடுப்பார். எனவே சிரமங்கள், சிக்கல்கள், தயக்கங்கள், தடைகள், தாமதங்கள் என எதுவுமே இல்லாமல் பல பணிகளை கனக்கச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார் குரு. குரு உச்சம் பெறுவது மற்ற கிரகங்களின் உச்சத்தை விட சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நல்லபல நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கும். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பலமாக குரு அதிசாரமாக உச்சம் பெறுவது அதிர்ஷ்டம். குரு வாரி வழங்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை தவறவிடாமல் இந்த நேரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்வது நல்லது. இந்த காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றி அமைத்துக் கொள்ள தினமும் ஆலயத்திற்கு சென்று தெய்வ தரிசனங்களை பெறுங்கள்.